செல்வச் செழிப்போடு இருக்கிற வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு சில நேரங்களில் படிப்பு வராது. ஆனால் நல்லா படிக்கும் அந்த குழந்தைங்களுக்கு மேற்கொண்டு படிக்க வீட்டில் ஏழ்மை மட்டும்தான் இருக்கும், படிக்க வைக்க பணம் இருக்காது. கல்வியும் செல்வமும் ஒரே இடத்துல இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இருக்க என்ன செய்யலாம் அப்படின்றது தான் இந்த ஹயக்ரீவ வழிபாடு. ஆடி பௌர்ணமி அம்பாளுக்கு மட்டும் இல்லை, குரு பூர்ணிமான்னு சொல்லக்கூடிய இந்த ஹயக்ரீவ வழிபாடுக்கும் ரொம்ப உகந்த நாள். இவரை வழிபடுறது ரொம்ப சின்ன விஷயம்தான், ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் மிக அதிகம். சின்ன கல் பெத்த லாபம். இவரை எப்படி வழிபடலாம் அப்படின்றதுக்கு முன்னாடி யார் இவருன்னு தெரிஞ்சுக்கலாம். பெருமாளுடைய ஒரு அம்சம்தான் இந்த ஹயக்ரீவர். ஒரு தடவை மது கைடபர் அப்படின்ற ரெண்டு அசுரர்களுக்கு மிகப்பெரிய பேராசை தோன்றியது. இந்த உலகத்தை அவங்க தான் ஆளணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்கு என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது, நாம் படைக்கிற தொழிலை கையில் எடுத்து செய்ய ஆரம்பிச்சோன்னா நம்ம படைக்கிற ஜீவராசிகள் நமக்கு கீழே தான் இருப்பாங்க, நம்ம சொல்கிறத கேட்பாங்க அப்படின்னு முடிவெடுத்த அந்த இரண்டு அசுரர்கள் நேராக பிரம்மனுடைய படைப்பு தொழிலுக்கு உதவக்கூடிய வேத புத்தகத்தை திருடிட்டு கடலுக்கு அடியில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த விஷயத்தை விஷ்ணு கிட்ட போய் எடுத்து சொல்லி வருத்தப்படுறாரு பிரம்மா. அவர் நான் மீட்டு தரேன்னு சொல்லி அந்த அசுரர்களை யோசிச்சு பார்க்குறாரு. அவங்க குதிரை முகமுடைய அசுரர்களாக இருக்காங்க. இவரும் விஷ்ணுவும் குதிரை முகம் கொண்டவராக மாறி கடலுக்கடியில் சென்று அந்த வேத புத்தகத்தை எடுத்து பிரம்மா கிட்ட கொடுத்துட்றாரு. அந்த அசுரர்களை அழித்த கோபம் விஷ்ணுவுக்கு தனியவே இல்லை. அதாவது ஹயக்ரீவ உருவம் எடுத்து அவருக்கு தனியவே இல்லை. அதனால் அந்த நேரத்தில் லக்ஷ்மி தேவி தன்னுடைய கணவரின் கோபத்தை தணிப்பதற்காக அவங்க மடியில் உட்கார்ந்து ஆசுவாசப்படுத்துகிறாங்க. ஆனாலும் அவருடைய கோபம் தனியவே இல்லை. இப்படி தான் ஹயக்ரீவர் மடியில் லக்ஷ்மி அமர்ந்து கல்வியும் செல்வமும் ஒரு சேர நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அவர் சாந்தி அடைய செய்ததால் இவங்க ரெண்டு பேரும் நமக்கு ஞானத்தையும் செல்வத்தையும் அருளக்கூடிய கடவுளா இன்னைக்கும் காட்சி தராங்க. இவங்களுடைய பூஜை முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹயக்ரீவ லட்சுமியோ இல்லை பெருமாள் லட்சுமி படம் வீட்டில் இருந்தாலோ எடுத்துக்கோங்க. ஒரு ஏலக்காய் மாலை இல்லைன்னா துளசி மாலை பாலில் ஏலக்காய் போட்டு நல்லா காய்ச்சி சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சுருங்க. அந்த பாலை உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு, பக்கத்து வீட்டு குழந்தைகளுக்குன்னு நீங்கள் பிரசாதமாக கொடுத்துடலாம். அப்படி கொடுக்கும்போது நீங்கள் சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் தம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ ஹம்ச பிரசோதயாத் அப்படின்ற இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவ மந்திரத்தை சொல்லி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து
எல்லோருக்கும் பிரசாதம் கொடுத்து செல்வ நிலை நிறைந்து கல்வி ஞானம் உயர்ந்து உங்கள் இல்லம் செல்வச் செழிப்போடு இருக்கட்டும்.